ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து லஞ்செலாம் சமைச்சு முடிச்சப்பறம் தாங்க Vlog எடுக்க ஆரம்பித்தேன். என்னென்ன சமைச்சேங்கன்னா ஒயிட் ரைஸு, சாம்பார், சிக்கன் வந்து தொக்கு மாதிரி வச்சேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே எடுத்த Vlog தான். வசீம் வந்து தால்ச்சா தான் சாப்பிட சமையல் ஆக்க சொன்னான். இன்றைக்கி என்னமோ பாச்சா வந்து சாம்பார் செய்ய சொன்னான். சரி சாம்பாரே வச்சுன்னு சொல்லிட்டு சாம்பார் அடிச்சு வச்சுட்டு சிக்கனை தொக்கு மாதிரி வச்சுட்டேன். கொஞ்சம் சிக்கனை வந்து பொரியலுக்காண்டி எடுத்து வச்சுருந்தேன். அதை இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை பொரிச்சு கொடுத்தமாக்க நமாஸ் படிக்க போயிருக்காங்க பாச்சா வசீமும். வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். வாங்க இன்றைக்கி எப்படி Vlog போகுதுன்னு பார்க்கலாம்.
ஹாய்.
பார்த்தீங்கன்னா பசங்களாம் நமாஸ் படிச்சுட்டு வந்துட்டாங்க. சரி சாப்பாடுன்னு பார்த்தா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பல்ப்பு போயிடுச்சுங்க. நல்லா தான் எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா சுட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். பல்ப்பு போயிடுச்சு. அதான் கடைக்கு போனால் அவங்க வந்து 4 மணிக்கு மேலே தான் ஓப்பன் திறப்பாங்களாம் அந்த கடை வந்து. அதனால் வாங்க மாட்டேன். இப்போ இருட்டுக்குள்ளே தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம நெய் எடுக்க போகிறோம். வீட்டில் பால் வாங்கும்போது நான் பாலாடையை அப்புறம் கலெக்ட் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வந்து சேர்த்து சேர்த்து வச்சுருந்தேன். இங்கே பார்த்தீங்களா நல்லா மஞ்சள் மசேன்னு இருக்குல்ல. நான் ஒரு 2 டிஃபன் சேர்த்தாச்சு. இந்த பாக்ஸில் வந்து கொஞ்சமாக வச்சுருக்கேன். இப்போ அதை நெய் எடுத்துடலாம். அதுக்கான ஐஸ் கட்டி நைட்டே வந்து தண்ணி ஊற்றி ஐஸ் கட்டி வச்சுட்டேன். ஐஸ் தண்ணி தான் தேவைப்படும் நெய் எடுக்கிறதுக்கு வந்து. அப்போ தான் நம்ம கையில் ஒட்டாமல் அப்படின்னு நம்ம திரண்டு வரும் நெய் பட்டர் வந்து, ஓகேங்களா. அதனால் இப்போ ரெடி பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஐஸ் தண்ணி ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரீசரில் வச்சோன்னா ரொம்ப கெட்டியாக இருந்துச்சா எடுத்து வெளியே வச்சுட்டேன். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாலாடையே சேர்த்துற போகிறோம். இதுக்கு ஐஸ் தண்ணி ரொம்ப முக்கியங்க. ஐஸ் தண்ணி இல்லாமல் நமக்கு வந்து பட்டர் வராது, ஓகேங்களா. நல்லா மஞ்சளாக இருக்குது பாருங்களேன். சேர்த்துக்கலாம். இது கூடயே இதையும் சேர்த்துடலாம். நான் வந்து பெரிய ஜூஸ் அதனால எல்லாம் மொத்தமாக போட்டு சேர்த்துறேன், ஓகேங்களா. இது மெயின் முக்கிய காரணம் வந்து நம்ம ஐஸ் தண்ணி ஊற்றணுங்க. அப்போ தான் நம்ம வந்து வெண்ணெய் திரண்டு வரும். நல்லா ஜில்லுங்கிற ஐஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அடிச்சு எடுத்துக்கிட்ட போகிறோம். அடிச்சுட்டு வந்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா அரைச்சே நிறையா வந்துருச்சு. வேணா எடுத்து வச்சிடலாம், பாதி பாதியாக போட்டுக்கலாம், ஓகேங்களா. நிறையா இருக்குல்ல, ஒரே இதாக வேணாம், நம்ம ரெண்டாக சேர்த்துக்கலாம். இன்னும் ஐஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம அடிச்சு எடுத்து வச்சுங்க பாருங்க, நல்லா மஞ்சள் மசேன்னு இருக்கு பாருங்க. எவ்வளோ மஞ்சளாக இருக்குது பார்த்தீங்கன்னா, சாஃப்டாக இருக்குது. எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. தண்ணிக்கிற ஊற்றிடலாம். இப்போதே மணி 5 ஆச்சு. 5 நேற்றே வந்து பானிபூரி சாப்பிடணும்னு சொல்லி ஒரு ஆசை வந்துருச்சு. வீடியோ பார்த்தோன்னா அது வந்து டெம்டிங் ஆயிடுச்சு. அதனால் சரி வீட்டில் செஞ்சு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். தனியாக வந்து நம்ம பானிக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் வெண்ணெய் எடுத்தேன் பார்த்தீங்களா, ஆடையை வச்சு நான் ஃபுல்லாக என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஆனால் எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்கு நமக்கு வந்து. எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ வந்து நெய் இது காய்ச்சிக்கலாம். வந்து சில்வர் பாத்திரத்தை தான் நான் நெய் காய்ச்ச போகிறேன். இப்போ வந்து எடுத்து கீழே சேர்த்துடலாம். அந்த ஹீட்டுக்கு பாருங்க, சட்டி நல்லா சூடாயிடுச்சா, அது புகையாற ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பாத்திரம் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. சில்வர் சட்டி தானே, அதனால வந்து ஹீட் ஆயிடுச்சா, அது பாருங்க புகையாற ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே இது மெல்ட் ஆயிருங்க. மெல்ட் ஆகி காய்ச்சி இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம இங்கே பானிபூரி தயார் செய்யணும். இங்கே விசில் வந்துருச்சு. கொஞ்சம் ஓரமாக இருக்கட்டும் இருக்கட்டும். நெய் காய்ச்சிட்டு நம்ம பானிபூரி ரெடி பண்ணிடலாம். இங்கே பாருங்க, நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இருங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கான் வசீம்.
ஹாய்.
இங்கே பாருங்க, நல்லா பாதி கரைஞ்சிருச்சு. பார்க்குறதுக்கே நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அது பார்க்குறதுக்கு பாருங்க, நெய் கலரை பாருங்க, நல்லா மஞ்சள் மசேன்னு இருக்கா. நம்ம பட்டர் வந்து அது கலர் பாருங்க, எல்லோ கலரில் சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கு இல்லையா, அழகாக இருக்குது. நெய் காய்ச்சறதுக்கே லாஸ்ட்டாக காய்ச்சிட்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஓகேங்க. இல்லை கூட சாயந்தரம் மணி இப்போ 5 மணிக்கு மேலே ஆச்சு. இப்போதான் எங்கள் ஊரில் கோழி கூவுது. கோழி கூவுற சத்தத்தை கேட்டு தான் எந்திக்கவே செய்வாங்க. சாரி, 5 மணிக்கு போய் கோழி கூவுது பாருங்களேன். காலம் ரொம்ப மாறிடுச்சு. நல்லா மெல்ட் ஆகட்டும். பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆயிடுச்சு பாருங்க, குட்டியோண்டா இருக்குது. நல்லா மெல்ட் ஆகி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து நல்லா பொங்கி பொங்கி வரும். பையா இருக்குங்க கலர். மகாராஷ்டிரா ஒரு வீட்டு அந்த எருமாட்டு பாலா, அது வந்து நெய் வெள்ளையாக இருக்கும், மஞ்சளாக வராது. அங்கே உள்ள பாலுக்கு அது அப்படித்தான் வெள்ளையாக தான் இருக்கும். இது பசுமானால நல்லா மஞ்சள் மசேன்னு இருக்குங்க. செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு, கலர்ஃபுல். இதில் பார்த்தீங்கன்னா 2 கல் உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். கருவேப்பிலை போட போனேன், இல்லை முருங்கைக்கீரை போடணும்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை புடுங்க போயிருக்காங்க. சரி ஃபஸ்ட்டு உப்பு போட்டேன். இங்கே வந்த பிறகு கிடச்சுன்னா முருங்கைக்கீரை போடுவோம், இல்லை கருவேப்பிலை சேர்த்துருவோம். அதில் பாருங்க முருங்கைக்கீரை வந்துருச்சு. இப்போ முருங்கைக்கீரையை கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை போட்டால் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த முருங்கைக்கீரையை அதில் போட்டுக்குவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை தோல் நீக்கி எடுத்து வச்சுட்டு நம்ம பானிபூரி செய்யறதுக்கு ரெடி பண்ணிடலாம். அங்கே நெய் வந்து நல்லா ஆறட்டும். ஆறினோன்னே நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு. ஒரு பவுலில் ஊற்றி வச்சிடலாம். வடிகட்டி ஊற்றிடுவோம். நல்லா வாசனை சூப்பராக இருக்குங்க. காய்ச்சிருக்கும் போது செம்மையாக இருக்கும் வாசனை. போட்டு எடுத்து ஓரமாக வச்சிருப்போம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சாச்சு. இதுக்கு வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பானி செய்யறதுக்காண்டி ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்குவோம். மூணே மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி. டைம் ஆச்சுங்க. 4 மணிக்கு ஆரம்பித்தேன். அது பண்ண இது பண்ணங்கிற டைம் ஓடி இப்போ மணி 6 மணி ஆச்சு. இருட்டாயிடுச்சு. வந்து ஜீரக தூள் சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் ஜீரகத்தை சேர்த்து அரைச்சிக்கிறேன், வேறு வழி இல்லை. ஓகேங்களா? சரி, இது கூட வந்து நம்ம கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். மாங்காய்னா மாங்காய் சேர்த்துக்கலாம். நம்மகிட்ட மாங்காய் இல்லைல்ல, புளியை சேர்த்துப்போம். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம தண்ணி எவ்வளோ தேவையோ அது தகுந்த ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா ஊற்றிக்கலாம். இந்த பானி வந்து பார்த்தீங்கன்னா வசி பச்சாங்க ரொம்ப பிடிக்கும். சும்மாவே அள்ளி குடிப்பாங்க. இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள். பானி ரெடி ஆயிடுச்சுங்க. வந்து ஃப்ரிட்ஜ் எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் கூலிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும் தண்ணி வந்து. இப்போ நான் இது கூட வெங்காயம் சேர்த்துடலாம். எங்கள் வீட்டை பார்த்தீங்கன்னா காரம்லாம் எங்கள் வீட்டில் அதிகமாக பிடிக்கும் பசங்களுக்கு. அதனால மிளகாத்தூள் வெங்காயம் சேர்த்தேன். ரெடி பண்ணிட்டோம். அப்பளம் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த வந்து மணி பார்த்தீங்கன்னா 7 மணி ஆச்சுங்க. இப்போ தான் பாச்சா வந்தான். சரி, இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இது நைட்டு எப்படி சாப்பிட போகிறோன்னு தெரில. இதை சாப்பிட்டுட்டு டின்னர் எப்படி சாப்பிட்றதுன்னு தெரில. பார்ப்போம். ஃபஸ்ட்டு பானிபூரி சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு என்ன பண்ணுறது இல்லை. குழம்புலாம் இருக்குது. சப்பாத்தி சொல்ல பாச்சா வந்து சப்பாத்தி கேட்டான். சரி பார்த்துக்கலாம் என்ன பண்ணுறதுன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ அந்த பூரியை வந்து பொரிச்சு எடுத்துட்டு நான் வந்து உங்களை பார்க்குறேன். பானிபூரம் பொரிச்சு எடுத்துக்கலாம்.